அதுக்கு தான் சொல்றது யாரை கற்று வைத்திருக்கிறாரோ குடும்ப வாழ்க்கையில் திருமணமாக இருக்கட்டும் சபையாக இருக்கட்டும் தேவன் தம்முடைய இறுதித்துக்கேற்ற மேய்ப்புகளை தருகிறார் இந்த இடத்துல என்ன செய்யணும் நீங்கள் பிரிந்து வர வேண்டும் எங்கிருந்து பிரிந்து வர வேண்டும் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து அசுத்தமான தொடரதுங்கள் என்று கற்று சொல்லுகிறார் அப்போது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாக இருப்பேன் நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளாக இருப்பீர்கள் என்று சர்வ உள்ள கர்த்தர் சொல்லுகிறார் சர்வ உள்ள கர்த்தர் இந்த சத்ய இந்த வார்த்தை சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொன்னது ஆதி அவன் பதினேழு ஒன்றில் பதினேழு ஒன்றில் எல்ஷடா என்ற நாமம் தரிக்கப்பட்டார் தாய்க்கு தாயாக தகப்பனுக்கு தகப்பனாக தாயைப் போல பாசு மிகுந்த மார்பகமுடையவர் தகப்பனை போல ஓங்கிய புயமுடையவர் என்றெல்லாம் விதத்தில் வாசிக்கிறோம் இந்த இந்த சொற்றொடருக்கு வருவதற்கு ஆபரகாமுக்கு பன்னிரெண்டாவது அதிகாரத்திலிருந்து பதினேழாவது அதிகாரம் வரை வர வேண்டியதாக இருந்தது எத்தனை படலங்கள் எத்தனை படிவங்கள் தாண்டி வந்திருக்கிறார் அந்த மனுஷன் சதுவல்ல தேவனாய் கற்றுக்கு இருக்க வேண்டும் சகாலத்தையும் செய்ய வல்லவராயிருப்பார் அப்பொழுதுதான் தான் தேவரையும் செய்ய நினைத்து தடைப்படாது நடக்கும் என்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உண்டாகும் இங்கே பிரிந்து வருகிறதில்லை பிரிந்து வர வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தாலும் நாம் சேர்ந்து தான் இருக்கிறோம் இதனால குடும்பத்தில் சண்டை தேவையில்லாத சண்டை இந்த சத்தியம் தெரிகிற வரைக்கும் இந்த சண்டையிலே ஒரு நியாயம் கண்டுபிடிப்பாங்க மனைவியாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும் ஆனால் அழகிற குடும்பத்தினுடைய அறிகுறி இதுதான் இது இப்போ உடனே தெரியாது கல்யாணம்னா புதுசில் சரீரத்துலையும் தெம்பு இருக்கும் கையில் கொஞ்சம் பணம் இருக்கும் செலவுகளும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் கட்டணங்கள்லாம் சொல்கிறேன் பிள்ளை பிறக்க வளர வளர தான் எல்லாம் ஏறும் பிள்ளையும் வயசு ஏறும் உங்களுக்கு முதுமைக்குள்ள வருவீங்க கட்டணங்கள் எல்லாம் கல்வி கட்டணத்துலேருந்து ஸ்டாண்டர்ட் அப்படியே காலேஜ் அப்போவும் காலேஜ் எவ்வளோ செலவு இருக்கிறது ஒரு பிள்ளையாக இருக்கட்டும் மூணு பிள்ளையா இருக்கட்டும் ரெண்டு பிள்ளையாக இருக்கட்டும் எத்தனை பிள்ளை இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே ஏற ஆரம்பிக்கும் வயசு ஏறும் செலவு ஏறும் இது இந்த சண்டைகளும் பாடு இருக்காது இருக்காது இதெல்லாம் குடும்பத்தில் அறிகுறிகள் நல்லா பட்டு நிர்மூலம் அடைய போகிற குடும்பத்தினுடைய அறிகுறிகள் இது எல்லாம் வந்து கல்யாணத்தை காமிச்சு கொடுத்துரும் இது எல்லாம் வந்து கல்யாண இடத்துல வந்து நின்றோம் நியாய தீர்ப்பு குடும்பத்தின் விஸ்வாசனுடைய வீட்டில் நியாய தீர்ப்பு நீதிமானுக்கு பூமியில் நியாயம் தீர்க்கப்பட்டுரும் கல்யாண இடத்துல வந்து அது நின்றோம் அப்போது என்ன செய்வதுன்றது தெரியாது நீங்கள் போராடின சொந்தங்களே உங்களுக்கு திருப்பிக் கொள்ளும் இல்லை அந்த சொந்தங்களாலே பிரச்சனையாக மாறிடும் ஏன்னா ஒரு காலக்கட்டத்தில் எல்லா பிள்ளைகளும் ஒன்றா வளர வளர கட்சியில் என்ன உனாக்கா அது படிக்கிற காலத்துலேருந்து பங்களிக்கலாம் மாறிடுவாங்க உன் பிள்ளை எவ்வளோ மார்க் எடுத்தது என் பிள்ளை எவ்வளோ மார்க் எடுத்தது உன் பொண்ணு எங்கே கட்டுற என் பொண்ணு எங்கே கட்டுற ஏன் ஒங்க கல்யாணம் பண்ணுறான் அவன் ஓடி போயிட்டானமே இவன் ஓடி போயிட்டான் இப்படியெல்லாம் ஆகி கட்சியில் ரெண்டும் வந்து அப்படியே எதிரணி ஆளாக மாறிடும் இப்படி ஆரம்பிச்சுட்டு இப்படி பலிக்கு பெருகிற நேரத்தில் இது ஒரு கலையாயிடும் அது ஒரு கலையாகிடும் கட்சியில திருமணத்தில் இதனால அந்த திருமணம் நிற்கும் அதனால இது திருமணம் நிற்கும் யார் சொன்னாங்கன்னு பார்த்தா இவங்க தான் எதனால உலறி இருப்பாங்க சொந்தங்களாயிராங்க இல்லையா நீங்க முக்கிய